ஸ்ரீ குருபியோ நமக. என் அன்பார்ந்தவர்களே, ஒரு விளைவை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னா அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கிறது. ஆங்கிலத்தில் இதில் அவுட்கம் ப்ராசஸ் என்று சொல்வார்கள். இந்த இடத்துக்கு தான் நான் போகணும்னு முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பாதை உண்டு. அந்த பாதையை நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இஷ்டமோ கஷ்டமோ எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். இது பல பேர்களுக்கு புரிவது கிடையாது. அது மட்டுமல்ல, ஒரு விளைவை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், ஆசைப்படுறோம்னா எதற்காக அந்த விளைவு என்ற புரிதல் இருக்கிறதா? வை என்ற ஒரு வார்த்தை. சைமன் சைனக் என்ற ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர், அவர் ஒரு பெரிய கன்சல்டன்ட் அமெரிக்காவில் பல பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அவர் அட்வைசராக இருப்பார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒரு செமினார் நடத்துகிறார். அந்த செமினாரில் என்ன சொல்கிறாரு? Try to answer the question why, how and what will follow அப்படின்றார். Try to answer the question why, how and what will follow. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், இல்லை ஒன்று அடைய விரும்புகிறோன்னா why, எதனால் உனக்கு வேணும், அந்த ஒரு தெளிவு நம்ம மனசில் வரணும். மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக அந்த இலக்கை நம்ம மனதார ஏற்க முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இன்னைக்கு டிசம்பர் மாதம் எண்டு வந்தாச்சு. இன்னும் சில நாட்களில் புத்தாண்டு வந்துடும். நம்மளாம் என்ன செய்வோம், வரக்கூடிய புத்தாண்டில் இதெல்லாம் செய்ய போகிறேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுப்போம். இது எல்லாரும் செய்கிறது தான். கடந்த சில ஆண்டுகளில் நீங்கள் எடுத்த சபதங்கள்லாம் என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். பத்து சபதம் எடுத்தீங்களான்னா அதில் ஒன்றாவது தேருமான்றது கேள்விக்குறி. நாளையிலேருந்து நான் ஜாகிங் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நல்ல ஜாகிங் ஷூ, அப்புறம் அந்த ஜாகிங் போடுகிற அந்த பேண்ட்டு கட்டெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க, நல்ல பனியெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. என்ன ஒரு நாள் ரெண்டு நாள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இதுதான் ஆரம்ப சூரத்தனம் சொல்லுவாங்க. அதே போன்று தான் குழந்தைகள் எல்லாம் இதை அடையணும் அதை அடையணும் அப்படின்னு பண்ணுவாங்க. So you should ask why. உங்கள் குழந்தையோட உட்காந்துக்கிட்டு எதனால் இதை செய்ய விரும்புகிற, why, what will it do for you, இந்த கேள்வி எழுதிக்கோங்க. What will it do for you, why is it important for you. ரெண்டு கேள்வி. What will it do for you, why is it important for you. அந்த குழந்தைய உட்கார வச்சு இதுக்கு பதில் கேளுங்க. ஒரு உதாரணத்திற்கு அவர் வந்து சொல்கிறாரு, நான் கிரிக்கெட் கோச்சிங்கில் சேர்த்து விடுவா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் சொல்லுங்க, ஆ ரைட் சேர்த்து விட்றேன், இந்த இந்த பணம் கூட எடுத்து வச்சுட்டேன்.
Why you want to join the cricket coaching? Why? அவர் சொல்லட்டும். What will it do for you? Cricket coaching போனதுனால உனக்கு என்ன advantage? Why is it important for you? இதுக்கு அஞ்சு பதில், அதுக்கு அஞ்சு பதில். அதை சொல்லி அதை ரிப்பீட் பண்ணுங்க. ஓ, இதற்கு இந்த ஐந்து காரணங்களுக்காக you want to join cricket coaching. சரி, இந்த கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வாய்க்கு பதில் அவர் கிடைச்சி போச்சான்னா எப்படி அவர் மேனேஜ் பண்ண போறாரு? நார்மல் ஸ்கூலுடைய சில கடமைகள்லாம் இருக்கு இல்லையா, ஹோம் ஒர்க் பண்ணுறது, அதையும் இந்த கோச்சிங் எப்படி அவர் சமாளிக்க போறாரு? How is he going to manage his time? What are the things he is going to do and he is not going to do என்ற தெளிவு வந்துடும். இந்த எக்ஸசைஸ் கணக்காக பண்ணிக்கலாம்னா கண்டிப்பாக அவர் எதுக்காக சேர்றாருன்ற தெளிவு வந்த உடனே சீரியஸாக இருப்பார். ரெண்டு விஷயங்கள் நடக்கலாம். இதுக்கு பதில் தெரியாமல் மற்றவங்க சொல்கிறாங்கன்னு அவர் சேர்ந்துருந்தாருன்னா அப்பயே சொல்லுவார், அப்பா நான் இதை பற்றி யோசனை பண்ணலை, அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவார். இல்லை உண்மையிலேயே அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆவலை தூண்டி எடுக்கக்கூடிய அளவில் இதை செஞ்சிட்டிங்களன்னா நீங்கள் கட்டின காசுக்கு ஒழுங்காக அவர் உழைக்க ஆரம்பிச்சிருவார். இந்த எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள்.